பாருங்கள், நேற்று பவுல் செஞ்சுருந்தேன், அதனுடைய கண்டினியூ வீடியோ தான் இது. தம்பி நான் அதை போட்டு கொடுத்த கலர்லேயே செஞ்சு கொடுக்கான்ட்டான், அதனால் இன்னொரு பீஸ் இது இது ஒன்று செஞ்சுருக்கேன். இன்னும் ரெண்டு அடி நான் போட கிடையாது, இது ஃபினிஷ் பண்ணிட்டு தான் போடுவேன். இந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு பூ மாதிரி இருக்குது, நெல்லிக்காய் முடிச்சு தான். பேஸ் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் முடிச்சில் தான் பின்ன போகிறேன். அதுக்கப்புறம் மேலே பின்னிட்டு வர்றது நார்மல் நாட்டில் தான் பின்னுவோம். இது ஆர்டர் கூடங்க, நெல்லிக்காய் முடிச்சு, சாரி சிவன் கண் கூடை, அதாவது வந்து ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி மூடி போட்டது இது. இது இன்னும் ரெண்டு லைன் போடணும், பேஸ் லைனு. நான் அதை போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி எவ்வளோ அடி எடுத்தேன் அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன் நான், சரிங்களா? சரி, ஜஸ்ட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். இப்போ தான் பின்னிட்டு இருக்கேன், ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். காலையில் அதை கொடுக்கணும், எடுத்துகிட்டு போய். அவங்க ஒசூர் எடுத்துகிட்டு போகிறேன்னு இருக்காங்க, கொடுத்துடலாம் அவங்களுக்கு. தேவைப்படும், அதாவது ரிட்டன் கிஃப்டாக இதை யூஸ் பண்ணிக்கலாம், பூஜை கூடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? டைனிங் டேபிளில் பழமா பழம் ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்குதோ. அவங்க கேட்டது பார்த்திங்கன்னா மீன் தொட்டி பக்கம் டெக்கரேஷனுக்காக வேணுங்க்கா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக தான் செஞ்சோம். நானும் அதே கலர்லேயே எனக்கு செஞ்சு கொடுத்துரு அப்படின்னாங்க. இது ரெண்டு, இது மூணு. நெக்ஸ்ட் நான் போடும்போது உங்களுக்கு அதை காமிக்கிறேன். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine seven nine one nine three double two zero eight இதுதான் என்னுடைய நம்பரு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எஸ்டி கொரியரில் தான் போட்டுருக்கேன். எல்லா மாடலும் போட்டுருக்கேன்ப்பா, எல்லா டிசைன் எல்லா டிசைனும் போட்டுருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.